ஒரு தடவை உள்ளூராட்சி சபையொன்றின் தலைவர் ஒருவர் ஒரு பாடசாலை நிகழ்வொன்றுக்கு சென்றிருந்தார். அப்போது அவர் அங்கு அந்த பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது தான் செய்திருக்கின்ற சேவைகள் பற்றி சிலாகித்து பேசியிருந்தார். அப்போது அவர் இப்படி கூறியிருந்தார்: நாங்கள் LTTE பல்புகளை ஊர் முழுவதும் போட்டு வெளிச்சமாக்கி இருக்கின்றோம் என்று அவர் தன்னுடைய உரையில் கூறியிருந்தார். பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு விடயம் புரிந்துவிட்டது. மாணவர்கள் தொடக்கம் ஆசிரியர்கள் வரை சிரிப்பை அடக்க முடியாமல் அவர்கள் தவித்த தவிப்பு இப்போதும் நமக்கு நினைவில் இருக்கிறது. Puthithu நேயர்களை மீண்டும் வாக்குப்போட்டி நிகழ்ச்சிக்கு சந்திக்கின்றோம். மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
நாடு முழுவதும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான செயற்பாடுகள், நடவடிக்கைகள், பிரசாரங்கள் என்று மெல்ல மெல்ல சூடுபிடிக்க தொடங்கி இருக்கின்றன. முஸ்லிம் பிரதேசங்களில் இப்போது நோன்பு காலம் என்பதால் பெருநாள் முடிந்த கையோடு எல்லா வேட்பாளர்களும் களத்தில் இறங்கி விடுவார்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு வேட்பாளரை எவ்வாறு தெரிவு செய்வது, யாரையெல்லாம் நாங்கள் தெரிவு செய்யலாம், அதற்கான அளவுகோல்கள் என்ன, அதற்கான தகுதிகள் என்ன என்பது பற்றியெல்லாம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எப்போதும் கட்சி சார்ந்தே யோசிப்பதால் கட்சி ஒருவரை தேர்தல் களத்தில் இறக்கிவிட்டால் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு வாக்களிப்பதே 90% அதிகமானோரின் பழக்கமாக இருக்கிறது. இப்போது இந்த உள்ளூராட்சி தேர்தலும் அதற்கு மிகவும் சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது நடைமுறையில் உள்ள உள்ளூராட்சி தேர்தல் முறைமை சில சாதகமான விடயங்களை கொண்டிருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரையில் சில பாதகமான விடயங்களையும் கொண்டிருப்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உதாரணமாக நமது இலங்கையை பொறுத்தவரையில் வாக்காளர்கள் எல்லோரும் தங்களுக்கென தங்கள் விருப்பத்துக்கென ஒரு கட்சியை சார்ந்தே இருப்பார்கள். அவர்கள் ஆதரவாளர்களாக இருப்பார்கள், தொண்டர்களாக இருப்பார்கள், சிலர் அடிமைகளாகவே இருப்பார்கள், சில கட்சிகளுக்கு கட்சிகளின் அடிமைகளாகவே இருப்பார்கள். எனவே இந்த கட்சிகள் தங்கள் சார்பில் இறக்குகின்ற களமிறக்குகின்ற வேட்பாளர்களுக்கே மிக அதிகமானோர் தங்கள் வாக்குகளை அளிப்பார்கள். ஆனால் இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் வட்டார முறைமை என்று ஒரு முறைமை இருக்கிறது. அதில் ஒரு வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படுவார். அவருக்கு நாங்கள் வாக்களிப்பதில்லை. பழைய முறைமையில் நாங்கள் விருப்பு வாக்குகள் எல்லாம் எந்த வேட்பாளருக்கு என்று ஒரு இலக்கத்தை நாங்கள் குறித்து வாக்களிப்போம். இப்போது அப்படி இல்லை. ஒரு வட்டாரத்தில் ஒரு கட்சி சார்பாக வேட்பாளர் ஒருவர் அடையாளப்படுத்தப்பட்டு களமிறக்கப்படுவார். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த கட்சியின் ஆதரவாளராக இருப்பதால் அநேகமானோர் அந்த வேட்பாளருக்கே வாக்களிக்க வேண்டிய, அதாவது அந்த வேட்பாளருக்கு என்று சொல்லும்போது அந்த கட்சிக்கே வாக்களிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இது ஒரு வகையில் ஜனநாயகத்துக்கான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் விடயமாக எனது பார்வையில் உள்ளது. உதாரணமாக நான் ஏ என்கின்ற கட்சியின் ஆதரவாளர். ஏ என்கின்ற கட்சி எனது வட்டாரத்தில் ஒரு வேட்பாளரை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு வேட்பாளரை களமிறக்குகின்றது. ஆனால் அந்த வேட்பாளர் எல்லா தகுதிகளையும் நான் அளவீடு செய்து பார்க்கும்போது அவர் பொருத்தமில்லாத ஒருவர் போல் இருக்கின்றார். அப்படி என்றால் அந்த கட்சியின் ஆதரவாளனாக நான் அந்த கட்சியை ஆதரித்து வேறொரு வேட்பாளரை நான் தெரிவு செய்யக்கூடிய நிலைமை தற்போதுள்ள இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் இல்லை. முன்னர் அந்த விகிதாசார முறைமையின் அடிப்படையில் ஒரு பிரதேசத்தில் ஒரு கட்சி சார்பாக குறித்த தொகையை கொண்ட வேட்பாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். ஒவ்வொரு வேட்பாளரையும் நாங்கள் 3 வேட்பாளரை தெரிவு செய்ய முடியும், அல்லது ஒரு வேட்பாளருக்கு நாங்கள் 3 வாக்குகளையும் அளிக்க முடியும். அங்கே தேர்வுகள் அதிகமாக இருந்தது. ஒரு கட்சி சார்ந்தும் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் போது எங்களுக்கு தேர்வு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த தேர்வு, அந்த தெரிவு செய்யக்கூடிய முறைமை இல்லை என்பது தற்போதுள்ள உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் ஒரு குறைபாடாகவே தெரிகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நாங்கள் எங்களுடைய பகுதியில் களமிறக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்களை எந்த வகையில் தெரிவு செய்ய வேண்டும் என்பதை ஒரு ஊடகமாக வாக்காளர்களை வழிநடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நீ சொல்வதை சொல்லு, நாங்கள் எங்கள் கட்சியின் வேட்பாளருக்கே அல்லது எங்கள் கட்சிக்கே ஆதரவளிப்போம் என்கின்ற வகையறாக்களும் இருப்பார்கள். ஆனால் இந்த இடத்தில் சில விடயங்களை ஒரு ஊடகமாக நினைவூட்ட வேண்டியும் வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஒரு வேட்பாளரை தெரிவு செய்யும் போது மிக கட்டாயமாக அவருடைய கல்வி அறிவு பற்றி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு கல்வி அறிவற்ற அல்லது கல்வி அறிவு குறைந்த ஒருவர் நம்முடைய ஒரு பிரதிநிதியாக ஒரு பிரதேச சபைக்கோ நகர சபைக்கோ மாநகர சபைக்கோ சென்று எதை செய்ய போகின்றார் என்பதை முதலில் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இலங்கையில் சட்டங்களை இயற்றுகின்ற 3 சபைகள் இருக்கின்றன. அதில் முதலாவது நாடாளுமன்றம், இரண்டாவது மாகாண சபைகள், மூன்றாவது உள்ளூராட்சி சபைகள். உள்ளூராட்சி சபைகளில் சில சட்டங்களையும் இயற்ற முடியும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியென்றால் ஒரு குட்டி சட்டவாக்க சபையில், அதை நமது பாணியில் விளங்கும்படியாக சொன்னால், உள்ளூராட்சி சபை என்பது ஒரு குட்டி பாராளுமன்றம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நாடாளுமன்றம், ஒரு குட்டி நாடாளுமன்றம். நாங்கள் ஒரு குட்டி நாடாளுமன்றத்திற்கு ஒரு படித்தவரை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டியதன் அவசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் மனதிற்குள் நீங்கள் நையாண்டியாக ஒரு விடயத்தை யோசிக்கவும் கூடும்.
நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் படித்தவர்களை, எங்களில் அநேகமானோர் தங்களுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்திற்கு படித்தவர்களை அனுப்புவதில்லை. நீங்கள் ஒரு குட்டி பிரதேச சபைக்கோ அல்லது ஒரு மாநகர சபைக்கோ உள்ளூராட்சி சபைக்கோ படித்தவர்களை அனுப்புவது பற்றி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் யோசிப்பது உண்மைதான். நமது நாடாளுமன்றத்தை சில வேளை பார்க்கும்போது படிக்காதவர்கள் சென்றுள்ள நாடாளுமன்றத்தையும் படித்தவர்களால் நிறைந்த நாடாளுமன்றத்தையும் பார்க்கும்போது ஏற்படும் வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். படித்தவர்கள் என்று சொல்லும்போது அது கல்வி தகமையை நான் குறிப்பிடுகின்றேன். இந்த இடத்தில் நீங்கள் சில வேளை படிக்காத மேதைகளும் இருக்கின்றார்களே என்று ஒரு விவாதத்துக்கு நீங்கள் வரக்கூடும். நீங்கள் படிக்காத மேதைகள் இந்த நாட்டில், இந்த உலகத்தில், இந்த அரசியலில் எத்தனை பேர் இருந்திருக்கின்றார்கள் என்றால் விரல் விட்டே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். படிக்காதவர்கள் அரசியலில் புத்திசாலிகளாக இருந்ததை மிக குறைந்த அளவே நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் கல்வி அறிவை மறுத்து கல்வி அறிவு இல்லாத ஒருவரை நாங்கள் இவ்வாறான சபைகளுக்கு தெரிவு செய்யும் போது அங்கு நாம் நினைத்ததை, நல்ல விடயங்களை நாங்கள் சாதித்து கொள்ள முடியாது. அவர்கள் வெறுமனே அங்கு போய் ஒரு பொம்மையாக இருந்து கொண்டு எதையும் பேச முடியாமல் வந்தார் போனார், வந்தார் போனார் என்று அந்த சபைகளுக்கு வெறுமனே ஒரு பொம்மையாகவே அவர் சென்று வருவார். இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். படித்தவர்களெல்லாம் புத்திசாலிகளாக இருப்பார்களா என்றால் அதுவும் இல்லை. நமது நாடாளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் இதற்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றார். ஒரு நாடாளுமன்றத்தில் எதை பேச வேண்டும், ஒரு நாடாளுமன்றத்தில் எப்படி நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களோடு எவ்வாறு இங்கிதமாக பழக வேண்டும், எவ்வாறான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும் என்பது அனைத்தையுமே மறந்து அவர் ஒரு டாக்டராக இருந்தும் கூட, 3 பாசைகள் தெரிந்தவராக இருந்தும் கூட, படித்தவர் என்ற அடையாளத்துடன் இருந்தும் கூட அவரால் ஒரு புத்திசாலியாக நடந்து கொள்ள முடியவில்லை. இதுவும் ஒரு விதிவிலக்குத்தான். படிக்காதவர்களில் மேதைகள் இருப்பதைப் போன்று படித்தவர்களில் சில முட்டாள்களும் இருப்பதுண்டு. இருந்தாலும் கூட நாம் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் போது அவர்கள் படித்தவர்களா என்பதையும் அவர்கள் புத்திசாலிகளா என்பதை நிச்சயமாக கவனிக்க வேண்டும். அதை ஒரு அளவீடாக வைத்து நீங்கள் உங்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது உங்கள் தெரிவு வெற்றிகரமாக அமையும். நான் இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கூறிய விடயத்தை மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த படிக்காத ஒருவர் ஒரு சபையின் தலைவராக இருந்தபோதுதான் அவர் LED bulb என்பதற்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஒன்றில் ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாம் நிறைந்திருந்த ஒரு கூட்டத்தில் தான் ஊர் முழுக்க LTTE பல்புகளை ஊர் முழுவதும் நான் போட்டு வெளிச்சமாக்கி இருக்கின்றேன் என்று அந்த நபர் கூறியிருந்தார். படிப்பு ஏன் தேவை, படித்தவர்கள் ஏன் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாகவே நான் இந்த விடயத்தை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன், குறிப்பிட்டேன். அடுத்ததாக, மக்களுக்காக எப்போதும் சேவைகளை செய்யக்கூடியவர்களை நீங்கள் தெரிவு செய்யுங்கள். இந்த வேட்பாளர்களில் இரண்டு வகையானவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையாகவே சிலர் களப்பணியாளர்களாக, மக்களுக்கான சேவகர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு தரப்பர் இருப்பார்கள். அவர்கள் தங்களுக்கென ஒரு அடையாளம் தேவைப்பட்டு அந்த அடையாளத்தை பெறுவதற்காக இந்த தேர்தல்களில் குதித்திருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு சமூகத்தில் நான் இன்னார் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் தேவைப்படும். அவர்களுக்கு வேறு அடையாளங்கள் எதுவும் இருக்காது. எனவே அவர்கள் இந்த அடையாளத்தை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக இந்த தேர்தலில் குதித்திருப்பார்கள். இந்த அடையாளத்தை பெற்றுக்கொண்டு சென்றவுடன் அவர்களுடைய வேலை, அவர்களுடைய தேவை முடிந்துவிடும். அதற்கு பிறகு நம்முடைய பிரதிநிதியை நாங்கள் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த களப்பணியாளர்கள், மக்கள் சேவகர்கள், அவர்களுக்கு இந்த அதிகாரம் ஒன்றை, அடையாளம் ஒன்றை நாங்கள் இந்த தேர்தலில் வழங்கும் போது அவர்கள் இன்னும் இன்னும் மக்களுக்கான சேவைகளை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். எனவே அடையாளம் தேடுகின்றவர்களுக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்காமல் களப்பணியில் இறங்கி மக்களுக்கான சேவைகளை செய்கின்றவர்களை அடையாளம் கண்டு நீங்கள் அவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்த அடையாளத்துக்காக தேர்தலில் குதித்து வெற்றி பெறுகின்றவர்கள், அவர்களை நாங்கள் கடந்த காலங்களில் இந்த சபைகளில் கண்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபை கூட்டங்களுக்கு அநேகமாக வரமாட்டார்கள், அதில் உரையாற்ற மாட்டார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் இந்த உள்ளூராட்சி சபைக்கு அடையாளம் ஒன்றை பெறுவதற்காக தேர்தலில் குதித்து வெற்றி பெற்றிருந்தார். அவர் தனது உள்ளூராட்சி சபை கூட்டங்களில் அநேகமாக கலந்து கொள்வதில்லை. அரைவாசிக்கும் அதிகமான கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ளவே இல்லை. அது மட்டுமல்ல, அவர் தனது கன்னி உரையை தவிர வேறு உரைகளை அந்த சபையில் நிகழ்த்தவில்லை. வெறுமனே அவருக்கு அவர் நான் இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர் என்கின்ற ஒரு லேபிள், ஒரு அடையாளம் தேவைப்பட்டது. அதை பெற்றுக்கொண்டார். அத்துடன் அவருடைய தேவை முடிந்துவிட்டது. எனவே இவ்வாறானவர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கி இருந்தால் அவர்களை நீங்கள் நிச்சயமாக நிராகரிக்க வேண்டும். அவர்கள் நமக்கு தேவையில்லை. அடையாளங்களை பெற வேண்டும் என்பதற்காக தேர்தலில் குதித்திருப்பவர்களை தவிர்த்து நாங்கள் மக்களுக்காக சேவை செய்கின்ற களப்பணியாளர்களை இந்த தேர்தலில் தெரிவு செய்வோம். ஒரு வேட்பாளரை தெரிவு செய்யும் போது அடுத்து நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், அந்த வேட்பாளருடைய நேர்மை. உங்களுடைய வேட்பாளர் நேர்மையானவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி நேர்மையாக இருந்தால் மட்டுமே அவர் உங்களுடைய பிரதிநிதியாக இருப்பதற்கு மிகவும் தகுதியான ஒருவராகவும் இருப்பார். அவரிடம் வேறு நல்ல குணங்கள் இருக்கலாம், பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். ஆனால் நேர்மை இல்லாமல் மட்டும் இருந்தால் அவருடைய மற்ற எல்லாமே பூஜ்ஜியமாகிவிடும். அவ்வாறான ஒருவரை நீங்கள் தெரிவு செய்தால் அடுத்து அவர் ஊழல், மோசடி ஆகிய விடயங்களை செய்பவராகவும் அவ்வாறான விடயங்களுக்கு துணை போகின்றவராகவும் அவர் ஒரு சபைக்கு சென்றவுடன் தன்னை மாற்றிக்கொள்வார். நேர்மையற்ற ஒரு மனிதரிடம் எல்லா வகையான கெட்ட குணங்களையும் நாங்கள் காண முடியும். அவர் எதற்கும் பயப்பட மாட்டார். எனவே உங்களுடைய வேட்பாளர் நேர்மையானவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் வழங்கினால் பின்னாளில் நல்லதொரு பிரதிநிதியை பெற்றுக்கொண்ட திருப்தியை அடைந்து கொள்ளலாம். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தையும் உங்களுக்கு கூற வேண்டும். அது உங்கள் வேட்பாளர் வன்முறையற்றவராக இருக்கின்றாரா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். சிலர் தேர்தல் என்றாலே அடிபிடி சண்டை என்று வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி விடுவார்கள். தேர்தல் முடிவதற்குள் அவருக்கும் அவரை சார்ந்திருப்பவர்களுக்கும் எதிராக போலீஸ் நிலையங்களில் ஏராளமான முறைப்பாடுகள் குவிய தொடங்கும். இவ்வாறானவர்களை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பிரதிநிதியாக தெரிவு செய்யக்கூடாது. வன்முறையற்றவரையே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அரசியலுக்காக மாற்று கட்சிக்காரர்களை அடித்து அவர்களை காயப்படுத்தி வன்முறை புரிந்த பலரை நாங்கள் கண்டிருக்கின்றோம். வன்முறையாளர்களை அல்லது வன்முறையாளர்களை தங்களுடன் வைத்திருக்கும் வேட்பாளர்களை ஒருபோதும் நீங்கள் தெரிவு செய்து விடாதீர்கள். வன்முறை என்பது எப்போதும் ஆபத்தான ஒரு விடயம். நீங்கள் வன்முறையாளர் ஒருவரை உங்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்தால் பின்னாளில் சில வேளை அவருடைய பிழைகளை நீங்கள் சுட்டிக்காட்டும் போது உங்கள் மீதே, வாக்களித்த உங்கள் மீதே அவர் வன்முறையை பிரயோகிக்க தொடங்குவார். எனவே இந்த தேர்தலில் வன்முறையாளர்களை தவிர்த்து வன்முறையற்றவர்களை நீங்கள் தெரிவு செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். முன்பெல்லாம் அரசியலில் அநேகமாக நாங்கள் கனவான்களை கண்டிருக்கின்றோம். இப்போது அரசியலில் கனவான்களை காண்பது மிக அரிதாகவே உள்ளது. ஏனென்றால் இப்போது அரசியல் என்பதே நான் முன்பு குறிப்பிட்டது போல் வன்முறையாளர்களின் கூடாரமாக மாறிவிட்டது. அரசியலுக்குள் நுழைந்து விட்டால் எங்களுடைய மானம் கௌரவம் எல்லாம் போய்விடுமோ என்று அஞ்சுவதால் பலர் இந்த அரசியலுக்குள் நுழைவதற்கு தயங்குகின்றார்கள். எனவே அரசியலுக்குள் இந்த வேட்பாளர்களை கண்டுபிடிப்பதும் இப்போது கட்சிகளுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு விடயமாகவே இருக்கிறது.
இந்த இடத்தை இந்த புதிய பணக்காரர்கள், இந்த புது பணக்காரர்கள் அநேகமாக நிரப்பி விடுகின்றார்கள். பணத்தை உழைப்பதற்கு சில நல்ல வழிகள் இருக்கின்றன. ஆனால் எப்படியும் பணத்தை உழைக்கலாம் என்கின்ற சில பேர் வழிகளும் இருக்கின்றார்கள். அவ்வாறு பணத்தை உழைத்து சமூகத்தில் புது பணக்காரர்களான பலர் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த அரசியலில் கனவான்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதால் அந்த இடத்தை இந்த புது பணக்காரர்கள் நிரப்பி விடுகிறார்கள். அரசியலில் வேட்பாளர்களாக ஆட்களை நிரப்புவதற்கு கட்சிகள் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கும் போது இவ்வாறான புது பணக்காரர்கள் தங்களுடைய பணத்தை அள்ளி வீசி செலவழிக்க முடியும் என்கின்ற ஆசையை, நம்பிக்கையை கட்சிகளுக்கு வழங்குவதால் இந்த கட்சிகளும் இந்த புது பணக்காரர்களுக்கு இந்த தேர்தலில் வேட்பாளர்களாக நியமனங்களை வழங்கிவிடுகின்றார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். இந்த புது பணக்காரர்கள் என்பவர்களிடம் நேர்மை இருக்காது, படிப்பு இருக்காது. அதே போன்று இவர்களிடம் வன்முறை மிக அதிகமாக நிறைந்திருப்பதை நாங்கள் களத்தில் கண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறானவர்களையும் நீங்கள் மிகவும் கவனத்துடன் கவனிக்க வேண்டும். இந்த இடத்தில் உங்களுக்கு இன்னும் ஒரு விடயத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டும். தற்போதைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் கடந்த முறை வெற்றி பெற்று உறுப்பினர்களாக இருந்தவர்களும் போட்டியிடுவார்கள். அவ்வாறானவர்கள் குறித்தும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அந்த நபர் கடந்த முறை அவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தன, அவர் அநேகமாக எல்லா கூட்டங்களுக்கும் சென்றாரா, அவர் எத்தனை கூட்டங்களில் பேசினார், அவர் மக்கள் நலன் சார்ந்து எவ்வாறான விடயங்களை தன்னுடைய சபையில் முன்னெடுத்தார், அவர் மீது ஊழல் மோசடி சம்பந்தமான ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கின்றனவா என்கின்ற விடயங்களை எல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டும். அவ்வாறானவர்கள் உங்கள் கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை கணக்கெடுக்காமல் தூக்கி வீசிவிட்டு தகைமைகளை உடையவர்களுக்கு வாக்களிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். எனவே அரசியல் கட்சி சார்ந்து சிந்திப்பதை விடவும் நான் மேலே சொன்ன விடயங்களை, தகுதிகளை கொண்ட வேட்பாளர் யார் என்று பார்த்து அவர் நீங்கள் ஆதரிக்காத, நீங்கள் விரும்பாத கட்சியைச் சேர்ந்த ஒருவராக இருந்தாலும் கூட தனிப்பட்ட ரீதியில் அவர் நான் மேலே சொன்ன தகுதிகளை எல்லாம் கொண்டவர் என்றால் அவருக்கு வாக்களியுங்கள். நீங்கள் நல்லதொரு பிரதிநிதியை பெற்றுக்கொண்ட ஒரு திருப்தியை பின்னாளில் பெற்றுக்கொள்வீர்கள். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.